தவெகவுக்கு sengottaiyan போறதுக்கு பின்னாடி பாஜகவோட வியூகம் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதிமுகவை கரைக்கிற மாதிரியான ஒரு வியூகம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எடப்பாடி முதலமைச்சராக வர்றதுக்கு எந்த பாஜக தொண்டனாவது ஓட்டு போடுவானா சார்?
இல்ல, அமித்ஷாவும் அந்த நிலைப்பாடுல தான் இருக்காரு,
இருக்கான்னு பாஜக நிலைமையே தெரியல. எங்கேயாவது அமித்ஷா வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்லியிருக்காரா?
சொல்லியிருக்காரு, அவரோட தலைமையில தான்ட்டாரு.
எங்க சொல்லியிருக்காரு? சொல்லலையே. என்டிஏ கூட்டணியில என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
அதுக்கு எவ்வளவு இன்டர்பிரேஷன் அதிமுகவினரும் கொடுத்துட்டாங்களே.
நீங்க மீண்டும் மக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்ட அதிமுகவை மீட்டெடுக்கவும் மக்கள் பணி செய்யவும் அந்த வியூகம் அமையுங்கிறது என்னோட கருத்து.
அப்போ sengottaiyan போனதுக்கு அப்புறம் பின்னாடியே ஓபிஎஸ், டிடிவி இவங்களும் வந்து விஜய் பக்கம் நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், களத்தில் திமுக அதிமுக தான் சார் தமிழ்நாட்டு மக்கள் விரும்பக்கூடியது. இங்கே மாநில மத்திய அரசோட எந்த இதுவும் வராது. காங்கிரஸை எத்தனை ஆண்டு காலம் ஓர விட்டுட்டோம். பாஜக இங்கே வந்து முழுமையாக 234 சீட்லேயும் நின்று வெற்றி பெற முடியாதுன்னு களம் கண்டு தோல்வி கண்டாச்சு.
விஜய், sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி, பாமகல பிரிஞ்சிருக்கிற ஒரு அணி, தேமுதிக, இப்படி ஒரு அலையன்ஸ் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னன்னா நீங்க கரெக்ட், என்னன்னா நீங்க ஓபிஎஸ் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட், ஒரு சிஎம் இருந்தவர், சிஎம் கேண்டிடேட்டுக்காக நின்னவர்.
நாங்கள் பீகாரி இல்லையே, தமிழ்நாடுல
விஜய் அந்த இடத்துல இருக்கும்போது விஜய் தலைமைக்கு கீழே போய் பணியாற்றல உங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லையா?
எடப்பாடி பழனிசாமியே உட்கார வச்சுட்டு துணை முதல்வராக உட்கார்ந்தார். எவ்வளோ பெரிய துரோகத்துக்கே தாங்கி நின்னவர் மக்கள் பணி செய்யணும்னு சொல்லி வர விஜய்க்கு அந்த உணர்வு உங்களுக்கு இல்லையே எடப்பாடி பழனிசாமிக்கு. இன்னைக்கு அண்ணன் sengottaiyan அவர் தவெக பக்கம் போறாருன்னா அதனுடைய முழு பொறுப்பும் எடப்பாடி பழனிசாமி.
உங்களுடைய திட்டம் என்ன? ஓபிஎஸ் ஆகட்டும், வைத்திலிங்கம், ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் சந்திக்கிறார் ஓபிஎஸ், இந்த சைடு விஜயோட அலைன்ஸ்னு ஒரு பேச்சும் ஓடிக்கிட்டு இருக்கு.
சார், எங்களுடைய வியூகம் சார், எங்களுடைய வியூகம் முதல்ல
உங்களுடைய திட்டம் தான் என்ன?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
sengottaiyan வந்து அவருடைய எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு. நாளைக்கு தாவேக்கால இணைய போறதா செய்திகள் வந்து வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஏற்கனவே ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி, sengottaiyan எல்லாம் சேர்ந்து ஒரு அணி ஃபார்ம் பண்ண போறாங்க, அதிமுக இணைக்க போறாங்கன்னுலாம் நிறைய பேச்சுகள் இருந்தது. ஆனா இது எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு தவெகவை நோக்கி போகிறாரு. என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் ஒரு அரசியல் வியூகம் இருக்குது. நீங்கள் சாதாரணமாக அதை எடுத்துக்கிட முடியாது. அரசியல் களம் இதில் இருக்குது. ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து ஒரு அடம் பிடிச்சிருக்கிறார், இந்த இயக்கம் அதிமுக அழிஞ்சு போனாலும் பிரச்சனை இல்லை, நான் தான் ஏன் பொதுச் செயலாளர், நான் கட்சியில் நான் தான் பொதுச் செயலாளர், கட்சி நாளைக்கு ஆட்சிக்கு வரணும், தொண்டர்களை காப்பாற்றணும், மக்கள் நலனுக்காக வேலை செய்யணுங்கிற மனநிலையில மாற்றிட்டு எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் தான் பொதுச் செயலாளருங்கிற ஒரு அகம்பாவம் மாணவத்து உச்சத்தில் இருக்கும்போது சில வியூகங்கள் அமைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். அந்த வியூகத்தை அமைக்கிறாங்க.
போனா sengottaiyan இதை விட்டுட்டு போறாருன்னா அப்ப இனி அதிமுக ஒருங்கிணைக்கவே முடியாது, ஒருங்கிணைக்கிறேன் ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்றது இனி சாத்தியமே இல்லைன்னு தானே புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.
ஆமாங்க, உண்மை. அதனால தான் அவர் போறாரு. பேசி பார்த்தாரு, 6 அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்களோட போய் பேசி பார்த்தாரு.
ம். ம்.
அவர் இல்லைன்னு சொல்கிறாங்க. பேசி பார்த்தவங்களும் ஆமாங்க நாங்கள் பேசணும், அது உண்மைன்னு சொல்கிறது கூட வரமாட்டேன்னு சொன்னால் இவங்க கூட பயணிக்கிறது வேஸ்ட்டு தானே.
ம்.
இப்போ நீங்கள் 6 பேர் சென்று சந்திச்சோன்னுலாம் சொன்னார்.
எஸ்.
அந்த 6 பேர் பேரை கூட குறிப்பிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படி பண்ணும்போது கூட அந்த 6 பேரும் ஆமாங்க நாங்கள் போனோம்னு சொல்லியிருக்கணும், இல்லை மறுத்திருக்கணும்.
ம்.
இந்த 6 பேரும் தன்னுடைய சுயநலத்துக்காக திரும்பி போய் அதுக்கு ஒன்றுமே சொல்லாமல் அமைதி காத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ உங்களோட பயணித்து என்ன பலன்? ஏன் அவர் அடுத்த நகர்வு போகிறாருன்னா, ஓபிஎஸ் அண்ணன் வந்து ஒரு முடிவெடுத்து, அதாவது புரட்சித் தலைவர் வகுத்த விதியை மாற்றி சதி வேலை பண்ணின எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போய் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது.
ம்.
அவர் சட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இவர் வந்து அதுக்கு உடந்தையாக போய் பொதுக்குழுலேயே கையெழுத்து போட்டவர் அண்ணன் sengottaiyan அவர்கள்.
ம். கரெக்ட். ம்.
அப்போ நாளைக்கு இவர் வந்து இன்னொரு நீதிமன்றம் போகணும், இன்னொரு வழக்கு போடணும்.
ம்.
எத்தனை வழக்கு தான் போடுறது?
ம்.
அவருடைய கோட்பாடு அதனால மாற்றிருக்கலாம். இப்போ அண்ணன் கூட வந்தால் அந்த வழக்குக்கு உடந்தையாக வரணும்.
ம். ம்.
அப்போ நாளைக்கு இவங்க என்ன சொல்லுவாங்க, அன்னைக்கு இந்த பொதுக்குழு கூட்டி கையெழுத்து போட்டு எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் ஆக்குறதுக்கு இவர் தான் கையெழுத்து போட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் அதில் வருது இல்லை. அந்த அதாவது செய்யும்போது எதிராளி நம்மளை எப்படி தாக்குவாங்கிறத பார்த்து தான் களத்தில் இறங்க முடியும்.
ம். கரெக்ட்.
நான் புத்திசாலின்னு நினைக்கிறத விட எதிராளியோட பலம் என்னங்கிறத தெரிஞ்சு களத்தில் இறங்கினா தான் நம்ம தெரியும்.
இல்லை, இப்போ என்னன்னா,
இப்போதைக்கு அவர் வந்து எதிராளி இல்லை, துரோகியோட களம் எப்படி இருக்குங்கிறத பார்த்து செய்கிறாங்க.
ஆனா இது திரு sengottaiyan அவர்களுடைய இந்த நகர்வு மூலமா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவங்களால எதுவுமே செய்ய முடியாது, இனிமே எடப்பாடி தான் பவர்னு உறுதிப்படுத்துற மாதிரி இல்ல இருக்கு. அப்ப இனிமே ஓபிஎஸ் வெளியில பேசுற மாதிரி இணைப்புக்கான வேலைகள் நடக்குது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இனி செட் ஆகாது. இல்ல இல்ல என்ன எவ்வளவு காலம் சார்?
பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. அரசியல் இல்லைங்க, பொறுத்திருந்து பாருங்க. அரசியல் களம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சதெல்லாம் சும்மா நீங்கள் சட்டம் எல்லாம் நீங்கள் எங்களோட அரசியல் களத்தை தான் நாங்கள் 15ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், அடுத்தால பண்ணுவோங்கிறது.
ஓகே. இல்ல sengottaiyanுக்கு இனிமே ஆரம்பிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன? ம்.
நாங்கள் எதுவுமே எங்களுக்கு விட்டு கொடுக்கலையே. இல்லை எங்கேயாவது எங்களை இல்லைன்ட்டாங்களா?
ம்.
இல்லை நீங்கள் ஒருங்கிணைப்பாளர் இல்லைன்னு ஏதாவது தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்களா?
ம்.
நாங்கள் 2024 விட்டு கொடுத்தோம். ஒருத்தர் வந்து தாங்கிற ஒரு அடாப்டரில் நிற்கிறார். நான் தான் பொதுச் செயலாளர், என் தலைமையில் இருக்குது, நான் வந்து 10 தொகுதி 15 தொகுதியை நான் காப்பாற்றி கொண்டு வந்துடுவேன், என் பணபலத்தால் கொண்டு வந்துடுவேன்னு ஒரு பிம்பத்தை காட்டும்போது பாஜகவின் பி டீமாக செயல்பட்டாருங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் நாங்கள் அன்றைக்கி விட்டு கொடுத்தோம்.
ம். ஓகே.
நல்லா புரிஞ்சுட்டீங்களா? அண்ணா சரிங்க, எனக்கு நீதிமன்றத்தில் இல்லைனாலும் மக்கள் செல்வாக்கு இருக்குங்கிறனால தான் அவர் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறாட்டு வந்து பலாப்பழத்தை எடுத்துகிட்டு போய் நின்று அவர் அதில் ஒரு வெற்றியை கண்டார். நீங்கள் விட்ட ரெட்டைலை சின்னத்தில் நின்னவர் கீழே போயிட்டார்.
ம். இல்லை சார், என்னன்னா அப்போ நீங்கள் இணைப்புன்னு இவ்வளோ நாளாக பேசுனது அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை ஓபி sengottaiyan உங்க மேலே வைக்கல இல்ல, இவங்க இணைச்சிருவாங்க.
நீங்கள் தான் இல்லைங்க, இணைப்புக்கு பேசி பார்த்தாங்க. முந்தா நாள் என்னங்க சொன்னார் எடப்பாடி?
காலம் கடந்து விட்டதுங்கிறார். அப்புறம் அவர்கிட்ட போய் நீங்க என்னத்தை இணைப்பு இணைப்பு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க எதுக்கு?
ம். அப்புறம் ஏன் நீங்க தேவையில்லாம ஃபால்ஸ் ஹோப் கொடுத்துட்டே இருக்கீங்க? நேத்து ஓபிஎஸ் பேசும்போது கூட இணைப்புக்கான இறுதிக்கட்ட பணிகள்ன்றாரு.
அவர் சொன்னது
ஆனா வைத்தியலிங்கம் 15ஆம் தேதி வரைக்கும் பொறுத்துருங்கன்றாரு. என்ன லாஜிக் இது?
இல்லை, நான் ஒரு நிமிஷம் இறுதி கட்டது 15ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருங்கன்னு சொன்னது எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்த கெடு அல்ல.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை சுற்றி இந்த அதிமுகவில் வாழ்ந்தவர்கள், கோடான கோடி சம்பாதிச்சு தான் குடும்பத்துக்கெல்லாம் சேர்த்தவங்க, அவங்களுடைய முடிசூடா மன்னர்களாக தேர்ந்தவர்கள், அத்தனை பேர்களுக்கு மந்திரி, முன்னாள் மந்திரின்னு ஒரு பட்டத்தை கொடுத்தது இந்த அதிமுக இருக்குங்களா, அவங்களுக்கு கொடுத்த கெடு தான் இந்த 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள கெடு.
ம். ம். ம்.
நீங்கள் புரிஞ்சிடுங்க. அப்புறம் நானும் வந்து இறங்கிட்டோம்னா இப்போ என்ன சொன்னாங்க, ராமநாதபுரத்தில் இவர் நின்னார், அங்கே ரெட்டையில சின்னம் டெபாசிட் காலியாச்சு.
ம்.
ஒரு நல்ல இப்படி ஒரு இவர் ஒரு கட்சியில் இருந்தவர் இப்படி நின்று இந்த ரெட்டையில சின்னத்தை தோக்கலாமான்னு கேட்டாரா உதயகுமார்?
ம்.
நீ அவரை தோக்கடிக்க 6 பன்னீர்செல்வத்தை கொண்டு வந்து இறக்குறீங்க, அது நியாயம் இல்லையா? இந்த மாதிரி வசப்பாடக்கூடாதுங்கிறதுக்காக இறுதியாக கொடுத்தார்.
ம்.
இறுதியாக நேற்று வந்து, ஏன்னா தொண்டர்கள் அதை எதிர்பார்க்குறாங்க சார்.
ம்.
சின்ன முடங்கினாலும் பிரச்சனை இல்லை சார்.
இல்ல அவரு இனி சரி.
இன்னைக்கு சின்னத்தை முடக்குனா, சின்னத்தை முடக்கவோ கட்சியை காப்பாற்றினா போதும் எடப்பாடிக்கிட்டுங்கிறது தான் இன்னைக்கு மக்களுடைய கருத்தும் தொண்டர்களுடைய கருத்தும்.
ஆனா அதுக்கான வாய்ப்புகளே இருக்காது இல்லை.
அதை செய்ய தயாராகிட்டார்.
ஏன்னா பாஜகவோட கூட்டணியில இருக்காங்க, டெல்லியோட அணுக்கமா இருக்காங்க. நீங்க நினைக்கிறது எதுவுமே நடக்க போறது கிடையாது. இனிமே நான் அதிமுகல இவங்க யாரோட கையும் வாங்க போறது இல்லை, நம்ம எதிர்காலத்தை பார்த்துக்கலாம்னு sengottaiyan முடிவு பண்ணிட்டாருன்னு தானே எடுத்துக்க வேண்டியது இருக்கு.
அப்படின்னு நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாஜக நீங்கள் எப்படி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க சார்?
ம்.
2024 எடப்பாடி வரக்கூடாதுங்கிற ஒரு சூழ்நிலையில் சிறுபான்மையினரோடு நெத்தியில் இருக்க ஊதி அழித்து இப்போ இவர் போய் 2026லையும் கிடையாது 29லையும் கிடையாதுன்னு சொல்லி மார்த்தட்டி பேசி எடப்பாடி பழனிசாமி மோடி வரக்கூடாதுன்னு ஒன்று நின்னவரை இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சராக வர்றதுக்கு எந்த பாஜக தொண்டனாவது ஓட்டு போடுவானா சார்?
ம். ஓகே. நின்னாரு. ம். ம். மாநில
உணர்வுள்ள நல்லா புரிஞ்சுங்க
தலைவர் குறைந்த சீட்டு இருந்தா கூட பரவாயில்ல, எடப்பாடி முதலமைச்சர் ஆக்குவோனாங்கன்றாரு.
சார். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஒரு மாநில தலைவர் தற்குறி சொன்னார்.
ம்.
அண்ணாமலை இவரை எடப்பாடி பழனிசாமி தற்குறின்னு சொன்னார்.
ம்.
இன்னொரு மாநில தலைவர் வந்து இவருக்கு கொள்கை பரப்பு செயலாளர் போல பயன்படுவார்.
ம்.
அப்போ பாஜக நிலைப்பாடே ரெண்டு கட்ட நிலைமையில இருக்கு. அவங்க தலைமையே சரியில்லை.
ம்.
அங்கே 4 இருக்கா, 2 இருக்கா, 5 இருக்கான்னு பாஜக நிலைமையே தெரியல.
இல்ல அமித்ஷாவும் அந்த நிலைப்பாடுல தான் இருக்காரு.
எங்கேயாவது அமித்ஷா வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்லியிருக்காரா?
சொல்லியிருக்காரு, அவரோட தலைமையில தான்ட்டாரு.
எங்க சொல்லியிருக்காரு? சொல்லலையா. என்டிஏ கூட்டணியில என்டிஏ கூட்டணியில ஆட்சி அமைக்கும் நீங்க இல்லை சார்.
அதுக்கு எவ்வளவு இன்டர்பிரேஷன் அதிமுகவினரும் கொடுத்துட்டாங்களே.
அதாவது என்டிஏ கூட்டணியில தான் ஆட்சி அமைக்கும்னு அமித்ஷா சொல்றாரு.
ம். ம்.
எடப்பாடி நான் தான் முதலமைச்சருங்கிறாரு. அதிமுக சேர்ந்தவங்க எங்க எடப்பாடி தலைமையில தான் ஆட்சிங்கிறாங்க. உங்களுக்குள்ளே கன்ஃபியூஷன்லாம் இந்த டிசம்பருக்கு பிறகு நீங்கள் பாஜக கூட இருக்கிறீங்களா இல்லையான்னு தெரியாது.
ம்.
சின்ன அதாவது அமித்ஷா என்ன சொன்னார் ஒரு வார்த்தை, உங்களுடைய உள்கட்சி அரசியலில் தலையிட மாட்டேன் சொன்னாரா?
ம். ம்.
அப்போ நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறதும் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ரெட்டை இலை சின்னத்துக்குள்ளேயே அவர் தலையிட மாட்டார். சின்னம் முடக்கப்பட்டால், இல்லை ஒருவேளை சின்ன ஓபிஎஸ் கையில் கொடுக்கப்பட்டால் அப்போ அதுலேயும் அவர் தலையிட மாட்டார்ல.
ம். இல்லை, அதுக்கான வாய்ப்புகள்லாம் இப்போ இருக்கா சார்?
இருக்கு, இல்லாமல் நாங்கள் பேச மாட்டோம் சார்.
இது sengottaiyan எனக்கு தெரியாதா?
தெரியும். ஆனால் அவர் போகிற காரணம் இன்னொரு வியூகம்.
தெரிஞ்சிருந்தும் ஏன் போறாரு?
அது போக போக நாங்கள் சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியும்.
என்ன வியூகம் சார் அது?
அது நாங்கள் இப்போ சொல்லிட்டா தவறாயிரும்ல.
ம்.
ஏன் போகிறாரு, எதுக்கு போகிறாரு, எதுக்காக அவர் எனக்கு அவர் போகிறது விருப்பம் கிடையாது.
ம்.
உண்மையை சொல்ல போனேன்னா தாவேக்காவோ திமுகவோ அதெல்லாம் நான் ரெண்டாவது விஷயம்.
தவெக விருப்பம் இல்லை. ம். Okay sir.
அண்ணன் நின்று களத்தில் ஃபைட் பண்ணணும்னு தான் எங்களுடைய ஆசை.
ம்.
ஆனால் அவர் போகிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குன்னு சொல்லும்போது அந்த வியூகத்துக்கு நாங்கள் வேற வழி இல்லை.
அந்த வியூகம் ஸ்டாலினை வீழ்த்துறதுக்கா எடப்பாடியை வீழ்த்துறதுக்கா?
ஏன்னா ரெண்டு வரையும் வீழ்த்துறதுக்கு மீண்டும் மக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்ட அண்ணா திமுகவை மீட்டெடுக்கவும் மக்கள் பணி செய்யவும் அந்த வியூகம் அமையுங்கிறது என்னோட கருத்து.
அதையா சொல்லுங்க. ம். ம். அப்போ sengottaiyan போனதுக்கு அப்புறம் பின்னாடியே ஓபிஎஸ், டிடிவி இவங்களும் வந்து விஜய் பக்கம் நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கூட்டணி அமைச்சா வாய்ப்பு வரதானே. அதுதானே எங்கள் கழக ஒருங்கிணைப்பாளர் எங்கள் முடிவாக நாங்கள் பொதுக்குழுவில் அதை வந்து நாங்கள் ஒரு தீர்மானமாக எடுத்துக்கிட்டோம்ல.
ம். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னோட்டமாக தான் sengottaiyan நூல் விட்டு பார்க்கறது.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
அப்படி ஒரு அலைன்ஸ் இப்போ ஒரு பெரிய அலைன்ஸ்.
உங்களோட யூகத்துக்கு நான் ஆமான்னா சொல்ல முடியுமோ இல்லையா?
விஜய், sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி, பாமகல பிரிஞ்சிருக்கிற ஒரு அணி, தேமுதிக, இப்படி ஒரு அலைன்ஸ் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இந்த திமுகவை எதிர்க்கிற சக்தி தானே நாங்கள் சார்.
ம்.
களத்தில் திமுக அண்ணா திமுக தான் சார் தமிழ்நாட்டு மக்கள் விரும்பக்கூடியது.
ம். ம்.
இங்கே மாநில மத்திய அரசோட எந்த இதுவும் வராது.
ம்.
காங்கிரஸை எத்தனை ஆண்டு காலம் ஓர விட்டுட்டோம்.
ம்.
பாஜக இங்கே வந்து முழுமையாக 234 சீட்லேயும் நின்று வெற்றி பெற முடியாதுன்னு களம் கண்டு தோல்வி கண்டாச்சு.
ம். ம்.
அவங்களுக்கு அவங்க ஒரு கேம் பண்ணணும்னா நாங்களும் ஒரு கேம் பண்ணுவோம்.
ம். ஆனா என்னன்னா நீங்க கரெக்டு.
நாங்கள் பீகாரி இல்லையே, தமிழ்நாடுல
என்னன்னா நீங்க ஓபிஎஸும் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட், ஒரு சிஎம்ஆ கேண்டிடேட் இருந்தவர், சிஎம் கேண்டிடேட்டுக்காக நின்னவர். விஜய் அந்த இடத்துல இருக்கும்போது விஜய் தலைமைக்கு கீழே போய் பணியாற்றல உங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லையா?
சார். அதாவது அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு களம் அவருடைய அரசியல் சார், அவருடைய அரசியல் களத்தில் அவர் முதலமைச்சராக இருந்துட்டார்.
சர்வைவல் தான் முக்கியன்றீங்க.
அதாவது சேர்மன், நகரசபை சேர்மன்ல இருந்து தலைவர் பதவியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வரைக்கும் உட்கார்ந்துட்டார்.
முதலமைச்சர்.
எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டார்.
ம்.
அவர் வகிக்காத பதவி கிடையாது, அரசு பதவி கிடையாது.
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமியே உட்கார வச்சுட்டு துணை முதல்வராக உட்கார்ந்தார்.
ம்.
எவ்வளோ பெரிய துரோகத்துக்கே தாங்கி நின்னவர். மக்கள் பணி செய்யணும்னு சொல்லி வர விஜய்க்கு ஆதரவு கரம் கொடுத்ததுனால தப்பு ஒன்றும் கிடையாது.
ம்.
இதில் என்ன தவறு இருக்கு?
ம்.
வயசு இவருக்கு 74 வயசுலையும் கட்சியை வந்து காப்பாற்றணுங்கிற ஒரு உணர்வுல இருக்கார்ல, அந்த உணர்வு உங்களுக்கு இல்லையே எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
இன்னைக்கு அண்ணன் sengottaiyan அவர் தவெக பக்கம் போறாருன்னா அதனுடைய முழு பொறுப்பும் எடப்பாடி பழனிசாமி சார்.
ம். சார், நீங்க கட்சிக்குள்ள இருந்துகிட்டு கட்சி தலைமையை மதிக்காம கட்சி தலைமைக்கு எதிராக நீங்க வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு கட்சி தலைமை என்ன சார் பண்ணுவாங்க?
அவருடைய அகம்பாவம் ஆணவம் தான் சார்.
நீங்க தானே சார் செய்வாங்க.
என்னங்க கட்சி தலைமை கட்சி தலைமை, இவர் என்ன இவங்க அப்பா வீட்டு கட்சியா சார்? சும்மா போட்டு கட்சி தலைமை கட்சி தலைமை சார்.
பொதுச் செயலாளர் அவரு தான் சார். பொதுச் செயலாளர் அவரு தான் சார்.
உருவாக்குனது புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ஓகே, இன்னைக்கு அவர் தான் கட்சி.
தொண்டர்கள் 80% கொண்ட தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட தான் இந்த கட்சி நடத்தணும்னாரு.
ம்.
இவர் அம்மா வந்து அதை உருவாக்கப்பட்டாங்க, வளர்த்து எடுத்தாங்க.
ம். ம்.
அப்பேற்பட்ட கட்சியில் 2011க்கு போல நீங்கள் வந்து ஒரு அமைச்சராக உள்ளே வந்தீங்க. காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்கின ஒரு கூவத்தூர் வியாபாரி, அவரை போய் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து முதலமைச்சர் பெரிய பொதுச் செயலாளர்னு சொல்றது எங்களுக்கு அது ஒரு பெரிய தரக இதாக இருக்குது சார்.
சார், இப்போதைக்கு அவர் தான் இந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர், அவர் தான் தலைமை.
அப்படிலாம் கிடையாது சார். எந்த நீதிமன்றம் சார் சொல்லியிருக்கு சார்?
என்டிஏ கூட்டணிக்கு தமிழகத்துல அவர் தான் தலைமை தாங்குறாரு.
எந்த நீதிமன்றம் எந்த தேர்தல் ஆணையம் அவரை பொதுச் செயலாளரை அங்கீகரிச்சிருக்கு?
ம்.
ஒன்றும் கிடையாது. பொதுக்குழு செல்லும் சார், இன்ட்ரி பெட்டிஷன் அவ்வளோதான்.
சார், பொதுக்குழு செல்லும், அவ்வளவுதான் சார், முடிஞ்சு போச்சு இல்ல சார்?
அதான் சார், நீங்க நல்லா புரிஞ்சுருங்க.
பொதுக்குழுல இருக்கிற தீர்மானமும் செல்லும் தான் அர்த்தம்.
அண்ணா திமுகவுக்கு பொதுச் செயலாளருங்கிற பதவிக்கு பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்க முடியாது சார்.
ம்.
அது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும். அதை தெரியாமலே இன்னும் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் சரி போடுறோம் போட்டுப்போ என்னைக்கோ ஒரு நாள் மனசு மாறுவாருன்னு சொல்லி நாங்களும் விட்டுட்டே இருந்தா நீங்க சும்மா பொதுச் செயலாளர்னு வண்டியை ஓட்டிகிட்டே இருக்கிறீங்க.
ம். ம். நான் என்ன கேட்குறேன் சார், நீங்க வழக்குகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ டிடிவி தினகரன் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு அவருக்கான சர்வேல இருக்காரு, sengottaiyan அவருக்கானதுல இருக்காரு.
தற்காலிக பொதுச் செயலாளர்னு சொல்லுங்க.
நீங்க இன்னமும் சட்ட போராட்டமே நடத்திட்டு நீங்க ஒரு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு நீங்க தனியா எடப்பாடியை தோற்கடிக்கலாம்ல
நாங்கள் ஏன் கட்சி ஆரம்பிக்கணும் சார்? நாங்கள் அதிமுக தொண்டை சார். நாங்கள் அதிமுக உணர்வுல அதிமுக பிளட்டு எங்களோட.
சார்? இனிமே சேர்த்துக்க மாட்டாரு சார் உங்களை.
அவர் யார் சார் சேர்க்கறது? அவரே காணாம போயிடுவார். நீங்க கொஞ்ச நேரம் பாருங்க, பார்க்க தானே போறீங்க.
ம்.
தேர்தலுக்கு முன்னாடியே அவர் காணாம போயிடுவார்.
சார், பாஜக அணி இருக்காங்க, கூட இருக்காங்க.
அவர் இருக்க
நயினார் நாகேந்திரன் ஒரு பெரிய சக்தி, பாஜகன்ற ஒரு பெரிய பலமே அவருக்கு இருக்குல்ல கூட.
இதுதான் சார். பாஜக இருக்கிறதுனால தான் அவர் அவரை வேற வழியே கிடையாம காணாம போயிடுவாருன்னு நாங்கள் சொல்றோம். மக்கள் தமிழ்நாட்டில் பாஜகவையும் எடப்பாடியும் ஏற்றுக்கிடுவாங்களா சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம்.
நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன். 2024 தேர்தல் எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மையினர் ஓட்டு வாங்கி தான் 19% வந்தார்.
ம்.
பாஜகவோட எதிர்ப்பு ஓட்டை தான் 19% வாங்கினார்.
ம்.
பாஜக வந்து எங்களையெல்லாம் சேர்த்து வச்சு வாங்கினதான் 18% ஓட்டு.
அது அதிமுகவோட கோர் வாக்கு வங்கியா நீங்க பார்க்கலையா?
அந்த ஒரு நீங்கள் சொல்லி முடிக்கக்குள்ள கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன், அதிமுக கிடைச்ச ஓட்டு கிடையாது, பாஜகவோட எதிர்ப்பு ஓட்டு.
ஆ. ஆ.
நான் ஏன்னா அது வந்து மத்திய யார் மோடி வரணுமா வர வேண்டாமாங்கிறது.
ஓகே. மோடி வர வேண்டாமாங்கிற தேர்தல்.
சப்போஸ் அன்னைக்கு ராகுல் காந்திக்கு கை வாங்கியிருந்ததுன்னா இவர் ஒரு 5 சீட்டு எடுத்திருந்தாருன்னு வைங்களா, எடப்பாடி யாருக்கு சார் ஆதரவு கொடுத்துருப்பாரு?
ம்.
ராகுல் காந்தி கிட்ட போய் தானே கொடுத்துருப்பாரு.
ம்.
அந்த ஆதரவு கொடுத்துட்டு எனக்கு 2 மந்திரி சீட்டு கேட்டுப்பாரு. அப்பேற்பட்ட ஆளை எப்படி சார் மோடி நம்புவார்? இந்த கட்சியோட பயிலா என்னன்னு தெரியாதா? மோடிக்கு தெரியாதா? அமித்ஷாக்கு தெரியாதா?
ம்.
அவங்க எப்படி வரட்டும் உள்ளுக்க வச்சுக்கிட்டாங்க. இதுவே இவர் வெளியில போக முடியாது.
ம். ம்.
இவருக்கு சின்னத்தை முடக்கினாலும் சரிதான், இவருக்கு கூட தான் உட்கார்ந்துருக்கணும். சின்னத்தை முடக்காம நீ வந்து எனக்கு 60 சீட்டு கொடுன்னு சொல்லி கேட்டு 70 சீட்டு கொடுன்னு பாஜக கேட்டு அது இவர் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தா பாஜகவுக்கு விலை போயிட்டாருங்கிறதுனால தொண்டர்கள் இன்னும் பல விரக்தியில வெளியில போயிடுவாங்க.
ம்.
காலகட்ட சக்கரத்துக்குள்ளாடி பெரிய இடியாப்ப சிக்கலுக்குள்ளாக எடப்பாடி பழனிசாமி சுருண்டு மாட்டிட்டு இருக்காரு.
ம்.
அது நீங்க போக போக பாருங்க. அதை விடுவிக்கணும்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களால் ஒருத்தரால தான் முடியும். அதனால தான் அவர் வெளியில இருக்கார்.
ம். இப்போ தவெகவுக்கு sengottaiyan போறதுக்கு பின்னாடி பாஜகவோட வியூகம் ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதிமுகவை கரைக்கிற மாதிரியான ஒரு வியூகம், அந்த இடத்துல விஜயவோ பாஜகவையோ பொசிஷன் பண்றதுக்கான, அதாவது திமுக வெர்சஸ் அப்படின்னு.
பாஜக எல்லா இடமும் இருக்கும் சார்.
ம்.
பாஜகவோட வேறு எல்லா இடமும் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம். ம்.
நான் அது வந்து இல்லைன்னு கடந்து போக விருப்பப்படலை.
ஏன்னா அவர் sengottaiyan அவர்களுக்கும் டெல்லி பாஜகவுக்கும் ஒரு இணக்கம் இருக்கு.
ஆமாம், அவருடைய பதவி எடுத்தோன்னா அவர் நேரம் அமித்ஷா தான் பார்த்தாரு.
ம்.
ஒருவேளை அமித்ஷா சொல்லியிருப்பாரு நீங்கள் போய் தாவேக்கால இணைங்கன்னு கூட சொல்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம்.
ஒருவேளை
அது இந்த என்டிஏ கூட்டணியை பலவீனப்படுத்திடும் இல்லையா? எடப்பாடியையும் என்டிஏ கூட்டணியை பலவீனப்படுத்தும் இல்லையா?
சார் என்ன சார் அவங்களுக்கு என்ன சார் வேணும்?
ம்.
2029 திரும்பி இங்கே வந்து எம்பிக்கள் வேணும். அவருக்கு ஒன்றும் தமிழ்நாட்டை ஆளணும்னு எண்ணம் கிடையாது.
ஓகே.
அவங்களால நல்லா தெரியும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒன்றும் 234 சீட்டில் நமக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்களாங்கிறதெல்லாம் பார்த்துட்டாங்க கடந்த கால வரலாறு.
ம். ம்.
அவங்களுக்கு 29 ஒரே நாடு ஒரே தேர்தல்.
ம்.
நீங்கள் யார் செட் ஆகி வரலாம், நாளைக்கு திமுகவே வந்தாலும் திமுகவை குடும்பம் பிடிச்சி அவங்க மேலே இருக்கிற இடி வழக்குகளை வச்சு நெருக்குவாங்க, அவங்க வருவாங்க சார். அவங்கள நினச்சா எதையும் சாதிக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் என்ன கர்நாடகாவில் என்ன நடக்க போகுதுங்கிறது நம்ம இப்போவுமே பார்க்குறோம்.
ம். ம்.
பீகாரில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியுது, ராஜஸ்தானில் என்ன நடக்குதுன்னு தெரியுது. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு கால்குலேஷன் பண்ணி பார்த்தா அவங்க மத்திய அரசு என்ன பண்ணணுங்கிறத அவங்க ஒரு வியூகத்தை போட்டாங்க.
கரெக்டு. ம்.
அந்த வியூகத்துக்குள்ளே இவங்க வரலான்னா இவங்களை கடத்தி போட்டுட்டு இவங்க பேரில் உள்ள வழக்குகளை எல்லாம் தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருந்துருவாங்க.
ம்.
அதுதான் நடக்க போகுது ஒழியா பாஜக காப்பாற்றும்னு சொல்லிக்கிட்டு நட்டாத்துல தான் போய் நிற்கணும் எடப்பாடி பழனிசாமி.
இல்லை, ஏற்கனவே அந்த நட்டாத்துல இருந்து இப்போ ஓரளவுக்கு கரையேறி ஓபிஎஸ் வந்துட்டாரு. இன்னமுமே அந்த அந்த சிக்கலுக்குள்ள மாட்டிட்டு இருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் இருந்த காரணம் வந்து பாரத பிரதமர் மோடி மேலே இருந்த ஒரு அன்பு பண்பு பாசம்.
ம்.
ஏன்னு கேட்டால் மாபெரும் தலைவி புரட்சி தலைவி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைவி மறைவிற்கு பின் நடைபெற்ற பல பல இன்னல்கள், ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், கிருஷ்ணா நதி நீர் பிரச்சனை, அப்புறம் இந்த கடலில் வந்து எண்ணெய் கொட்டியாது, அப்புறம் அந்த புயல் பிரச்சனை, இந்த மாதிரி பல சேதங்கள் உருவாகி இருக்கிற காலகட்டத்தில் இங்கே வந்து ஒரு முதலமைச்சர் பதவி மாற்றி கட்சிக்குள்ள பிளவுகள் ஏற்பட்ட இந்த காலகட்டத்திலையும் பாரத பிரதமர் ஒன்றாக இருக்கணும், அந்த அம்மாவோட ஆட்சி 5 ஆண்டு காலம் நடைபெறணுங்கிறதுக்காக அவர் எடுத்துக்கிட்ட முயற்சி.
ம். ம். எல்லாமே. ம். ம்.
அங்கே எந்த பாஜகவோட கட்சிக்காரனும் வரல, நல்லா புரிஞ்சுங்களா?
ஓகே. ஓகே. ம்.
அவருடைய தனிப்பட்ட முறையில் அவர் நம்ம அவர் வெங்கையா நாயுடு இவங்க எல்லாரும் தனிப்பட்ட முறையில் இந்த இயக்கம் புரட்சி தலைவி அம்மா மேலே இருக்கிற பற்றுதலையும் வாசல்லையும் பண்ண, அதில் இந்த கூவத்தூர் வியாபாரி அண்ணா எடப்பாடி பழனிசாமியும் காசு கொடுத்து வாங்கிட்டாரு. ஒரு பின்னாடி 123 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்கிறதுனால தட்டி கொடுத்து போனாங்க. அண்ணனும் விட்டு கொடுத்து கை கொடுத்தார், அதுதான் உண்மை.
ம். ம்.
அதை வந்து இவரை வந்து அடுத்த வியாபாரம் பார்க்கணும்னு சொல்லி பார்த்தாரு, அதுக்கும் கொடுத்தாச்சு.
ம்.
அடுத்த வியாபாரமும் நடக்கலை. கடையை மூடிட்டு நம்ம எப்போ நமக்கு இது செட் ஆகாது, நான் எப்பவும் போல ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அது மதிப்பு மரியாதை, வரக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு வழி விட்டு போகலாம்.
ம். ஓகே.
இது அப்பவும் விட மாட்டேன்னு சொல்லி நான் இதை மொத்தமாக பொதக்குழியில் கொண்டு தான் தள்ளுவேன்னு சொன்னால் நாங்கள் அதை பார்த்துட்டு இருக்க முடியாது.
மைத்ரேயன்ல ஆரம்பிச்சு அன்வர் ராஜா, அதுக்கப்புறம் திரு மனோஜ் பாண்டியன், இப்போ sengottaiyan, எல்லாரும் அதிமுகவுடைய முகங்களாக இருந்த எல்லாரும் அதிமுக விட்டு வெளியே வந்து வெவ்வேறு கட்சிகளுக்கு போகிறாங்க. ஓபிஎஸ் ஆகட்டும், வைத்திலிங்கம், என்ன நீங்கள் ஆகட்டும், எல்லாம் நீங்கள் உங்களுடைய திட்டம் என்ன அப்படின்னு தெரியாத போது இதெல்லாம் அதிமுகவோட தொண்டராக நீங்கள் இப்போ பார்க்கும்போது இதெல்லாம் எப்படி இருக்கு?
இவங்க எல்லாரும் போகும்போது யாரை குறை சொல்லிட்டு போகிறாங்க?
அவ்வளோதான். மக்களை தானே சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ ஆணவம் பற்றாதுங்க.
ம்.
யாருங்க அந்த எடப்பாடி பழனிசாமி? சசிகலா அம்மாவால் கை காட்டப்பட்டு ஊர்ந்து தவழ்ந்து வந்தவர். இவருக்கு இவ்வளோ ஆணவமா, இவ்வளோ பணம் கொள்ளையடிச்சு வச்சிருக்கனால தானே இவ்வளோ ஆணவத்தில் இருக்காருன்னு பட்டி தொட்டி கிராமங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்க, அந்த பேச்சு தானே வருது.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் நாளைக்கு எப்படி வெற்றி பெறுவீங்க?
ம்.
உங்களை நம்பி எந்த எம்எல்ஏக்கள் நீங்கள் நிப்பாட்டி உங்களை வெற்றி பெற வைக்க முடியும்?
ம்.
234 தொகுதியிலையும் நீங்கள் டெபாசிட் இழக்கிறது உறுதி.
ம்.
4வது இடம் இல்லை, 5வது இடத்துக்கு கூட நீங்கள் வரமாட்டீங்க.
ம்.
அதுதான் இன்றைய சூழ்நிலை
இப்போ உங்களுடைய திட்டம் என்ன? ஓபிஎஸ் ஆகட்டும், வைத்தியலிங்கம், ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் சந்திக்கிறார் ஓபிஎஸ்.
சார். எங்களுடைய வீகம் சார், எங்களுடைய வீகம் முதல்ல
இந்த சைடு விஜயோட அலைன்ஸுன்னு ஒரு பேச்சும் ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய திட்டம் தான் என்ன?
சார், எங்களுடைய திட்டத்தை நான் தெளிவாகவே சொல்கிறேன்.
ம்.
எங்களுடைய திட்டம் முதல்ல வீட்டை காப்பாற்றுவது.
ம்.
எங்களுடைய வீடு அதிமுக, அதை காப்பாற்றணும்.
இந்த தேர்தல் அது நடக்காது சார்.
அதுக்காக அது இந்த தேர்தலில் நடக்கா இல்லை நடக்க போகுதாங்கிறத பொறுத்திருந்து பாருங்க.
ம். ம்.
முதல்ல வீட்டை காப்பாற்றுவோம்.
ம்.
வீட்டை காப்பாற்றினா நாட்டை காப்பாற்ற போகிறோம்.
ம்.
அதனால் வீட்டை காப்பாற்ற உள்ள வியூகத்தை அண்ணன் அமைக்கிறார்.
ம்.
நல்லா புரிஞ்சிருங்க. முதல்ல தம்ம இருக்கிற வீடு வந்து பறிபோக கூடாதுங்கிறதுனால அண்ணன் அந்த செயல்பாட்டில் இறங்கியிருக்காரு.
ம்.
திமுக திமுகங்கிறது எங்களுடைய களத்தில் எங்களுடைய எதிரி யாருன்னா அது திமுக தான்.
ம்.
அதில் எந்த மாற்று கிடையாது.
இல்லை, ஓபிஎஸ் அவர்கள்
நீங்கள் திரும்பி போய் ஒரு ஸ்டாலின் அவர்களை பார்க்குறாங்கன்னா அது ஒரு மரியாதை நிமித்தம். ஒரு முன்னாள் முதல்வர் இன்னாள் முதல்வரை சந்திக்கிறார், அதை கடந்து போகணுமே ஒழியா.
2-3 வாட்டி மரியாதை நிமித்தம், 3 வாட்டி மரியாதை நிமித்தமாவா சார்?
இருக்கட்டும், 4 தடவை பார்க்கட்டும், 5 தடவை பார்க்கட்டும் சார்.
ம். 2 நாள்ல.
சந்தர்ப்ப சூழ்நிலை. இப்போ நான் கூட ஒரு பல் மருத்துவ மருவங்கி நான் சென்றிருந்தேன். அங்கே வந்து அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வந்தார். என் பேரை குறிப்பிட்டு என்ன கோலப்பன் எங்கே எங்கே நிற்கிறீங்கன்னு பேரை சொல்லி கூப்பிட்டு என் கையை பிடிச்சி பேசுகிறாரு 10 நிமிஷம்.
ம்.
என் குடும்பத்தையெல்லாம் கேட்குறாரு. மனைவியை பார்த்து அவங்க என்ன விஷயம், என்ன பல்வலிக்கு வந்திருக்கேன்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு ஒரு தாயுள்ளத்தோடு அணுகிறார். ஒரு அரவணைப்புன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
அதில் நான் உடனே நீ எனக்கு எதிரின்னு சொல்லிட்டு நான் கையை விட்டுட்டு போக முடியுமா?
ம்.
அவர் காட்டிய பாசம், நான் இது வரைக்கும் அவர்கிட்ட அப்படி நெருங்கினது கிடையாது.
ம்.
ஒரு முதல்வர் அவருக்கு அவ்வளவு ஒரு இருந்தாலும் என் பேரை சொல்லி கூப்பிடவே ஒரு அரவணைக்கும் போது அந்த பாசம் அவர் ஈர்த்திருக்கலாம்.
பன்னீர்செல்வம்.
என்னையும் இருந்தது.
ம்.
அதுக்காக நான் கட்சிக்கு போக முடியாது.
ம்.
கட்சி எங்களுக்கு கொள்கை வழியாக எங்களோட எதிரி கட்சி நாங்கள்.
ம்.
அது புரட்சி தலைவர் என்னுடைய தலைவர் காட்டிய வழியில நாங்கள் நடக்கிறோம்.
ம். ம்.
அது போலதான் அவர் வந்து இந்த அதிமுக தான் அவருக்கு உருவாக்கி கொடுத்தது திமுகவோட எதிர்ப்பு அலைகள்.
அல்ல, அந்த எதிர்
அதுக்காக அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் என் கையை பிடிச்சி கோலப்பன் கூட்டோட வேண்டான்னு நான் ஒதுக்கி போறேன்.
சூப்பர், கரெக்ட் சார். இப்போ யதார்த்தமா சந்திக்கிறதுங்கிறது வேற.
எனக்கே முடியலைன்னா சார், நான் என்ன சொல்றேன், எனக்கே முடியலைன்னா அனுதினமும் சட்டசபையில பார்த்து நேருக்கு நேராக இருந்து விவாதங்கள் பார்த்த ஒரு முன்னாள் முதலமைச்சர் இன்னாள் முதலமைச்சர் எப்படி சார் தட்டிட்டு போக முடியும்?
இப்போ இதே நீங்க வீட்டுக்கு போய் பார்க்கறாரு சார்.
இருக்கட்டும், அவர் உடல்நிலை முடிஞ்சு
அது நீங்களாவது மருத்துவமனையில தான் பார்த்தீங்க. அது திட்டமிட்ட நிகழ்வு இல்லை. ஆனா இது திட்டமிட்ட நிகழ்வு தானே.
சார் வீட்டுக்கு போறாருல, அவர் நடைபயணத்துல பார்த்துட்டாரு.
ம்.
என்னங்க உடல்நிலை சரியில்லாம இருந்தீங்க போல இருக்கு, உங்களை வீட்டில் வந்து பார்க்கணும்னு நினைச்சேன்னு சொல்லியிருக்காரு, வாங்கலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டாரு. அவ்வளோதான். இது என்ன இது சார், அவரும் நடைபயணத்துல தான் சார் சந்திச்சாங்க.
அதான் இங்கே பார்த்துட்டு இல்லை சார், நீங்க கரெக்டு சார், கரெக்டு, ஓகே.
இவரும் நடைபயணத்துக்கு போறாரு, அவரும் நடைபயணத்துக்கு வராரு.
வந்த இடத்துல முன்னாள் முதல்வர் இன்னாள் முதல்வர் சந்திச்சாங்க.
ஆனா ஓபிஎஸ் அவர்கள் திமுகல சேர போறாருங்கிறது தான் செய்தியே.
சார், நான் நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொல்லணுமா சொல்லண்டாமா?
ஆ ஆ
அதுக்கு பேச விட மாட்டேங்கிறீங்களா? நான் என்ன சொல்கிறேன், நடைபயணத்தில் சந்தித்தவர்கள் இரண்டு முதல் முன்னாள் முதல்வர் இன்னாள். அப்போ அவர் இப்போ என்னையே அவ்வளோ பாசத்தோடு கேட்கும்போது அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வாங்க வீட்டுக்கு வாங்கலாம் வீட்டுக்கு வாங்கலான்னு. அப்போ நான் இன்னைக்கு மத்தியானம் ஒரு மீட்டிங் இருக்குது, முடிச்சுட்டு ஈவினிங் வாரேன்னு இருக்காரு. சரி, வீட்டுக்கு போகிறவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறனால ஒரு பழக்கூடைகளை வாங்கி கொண்டு போய் கொடுத்து பார்த்தாரு. இதில் என்ன தவறு இருக்குது
இதுல அது அரசியல் எப்படி புரிந்து கொள்ளப்படும் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
சார்? அந்த அரசியல் புரிதெல்லாம் காலம் மாறி போச்சு சார்.
ம்.
அதெல்லாம் அம்மா காலத்தில் இல்லை, நீங்கள் இங்கே பாருங்க, அதெல்லாம் அம்மா காலத்தில்.
திமுக எதிர்ப்பு கொஞ்சம்.
இன்னைக்கு எங்கள் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தளவாய் சுந்தரம் முன்னாள் அமைச்சருடைய சேர்ந்து ஒரே ஒரு கல்யாண வீட்டில் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று பொக்கே கொடுக்குறீங்க.
ம்
எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு நிற்கிட்டாரா? இல்லை எடப்பாடி பழனிசாமி அவங்க திருமதி கனிமொழி அவர்களை சந்தித்து பேசலையா?
ம்
இல்லை அவர் அண்ணன் ஸ்டாலின் அவரை போய் பார்க்கலையா? சார், அந்த காலகட்டம்லாம் மலையேறி போச்சு.
ஓகே.
இன்னைக்கு நான் இன்னொன்று கேட்குறேனே, எந்த அண்ணா திமுக காரனாவது இந்த திமுக ஆட்சியில் சம்பாதிக்கலன்னு சொல்லுங்க.
ம்
ஏன் கேபி முனுசாமி குவாரி எடுத்து நடத்திட்டு இருந்தாருன்னு அண்ணன் பொண்ணுன்னு சொன்னார்ல, எத்தனை குவாரிகள், எத்தனை அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி எத்தனை குவாரி நடத்திட்டு இருக்காரு நெல்லை மாவட்டத்தில் நாங்கள் சொல்லட்டுமா?
ம் ம்
இல்லை முன்னாள் அமைச்சர் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ராதாபுரத்தில் குவாரி வச்சு நடத்திட்டு இருக்காருங்கிறத நான் சொல்லட்டுமா? எல்லாருமே சம்பாதிச்சிருக்காங்க. ஏன் பாஜகவின் தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த திராவிட இயக்கத்தில் சேர்ந்து அவர் எத்தனை குவாரி ஹோட்டல், அதுக்கு பாடி உடம்பு, அந்த உடம்பு வந்து இயக்கம் அனைத்துமே தொண்டர்கள்.
ம் ஓகே. இவங்களுக்கு எதுவும் அந்த மாதிரி திட்டம் இல்லை, திட்டம் இல்லை.
சரி, நீங்கள் அன்னைக்கு அண்ணன் நடத்துகிற கூட்டத்தை பார்த்தீங்களா?
ம்
தொண்டர்கள் எவ்வளோ ஆரவாரமாக வந்தாங்க. உளவுத்துறை ரிப்போர்ட் எவ்வளோ தூரம் போயிருக்கு நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ம்.
அவருக்கு எவ்வளவு,
இல்லை சார், நீங்கள் திமுகவுக்கு போனால் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கே.
ஏன் நீங்கள் அவ்வளோ ஆசைப்படுறீங்க? உடனே திமுக தலைவர் அவருன்னா எங்கள் கூட வந்து எனக்கு சொல்லிடுங்க.
ம் ம்
அவ்வளோ ஆவேசப்பட்டால் நீங்கள் நேராக போங்க சார்.
ம்.
அதிமுக 10 ஆண்டு காலம் ஆட்சி பண்ணும்போது திமுகவில் இருக்கிறவங்க இங்கே வந்து இருக்கலாம், அதுக்காக தலைவர்கள் எங்கேயா மாறி இருக்காங்களா?
ஆனால் இப்போ தலைவர்கள் மாறுற காட்சிகளை நம்ம பார்க்க முடியுது.
மாறுறாங்களா? இது தலைவர்கள் இல்லை சார். இவங்க என்ன, இவர் இப்போ அண்ணன் sengottaiyan பொதுச்செயலாளராக இருந்தாரா?
ம்.
இந்த கட்சிக்கு பொதுச்செயலாளராக இருந்தாரா?
கட்சியோடைய முக்கியமான ஆள் இல்லை. முன்.
நிர்வாகம் சரியில்லை சார். அதனால அவர் உங்ககிட்ட போயாச்சு. மீட் எடுத்தா அண்ணன் அவரே இப்போ வெளியே வந்திருக்கும் போது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை நல்லா ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ண சொல்லுங்கன்னா அண்ணன் sengottaiyan சொல்றார்.
ம்
இப்போ அண்ணன் வந்து மனசு நம்ம இப்போ அடிச்சுக்கிட்டது பெரிய விஷயம் கிடையாது. நாளைக்கு சேரணுங்கிறதுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து பார்த்தாரு.
ம்.
இனி களத்தில் இறங்கி நிற்பார். அதாவது திமுக திமுகங்கிற வார்த்தைகளை நீங்கள் தயவு செய்து ஊடகத்தினர் அனைவரும் தவிர்க்கணும்.
ஓகே.
எந்த போகிறவங்க எல்லாருமே ஒரு எம்எல்ஏ இருந்தவங்க, எம்பியா இருந்தவங்க போவாங்க, அங்கே ஒரு வளர்ச்சி இருக்கு போகிறாங்க. போகிறவங்க எல்லாருமே செந்தில் பாலாஜி ஆகிட முடியாது, சேகர் பாபு ஆகிட முடியாது.
ம்.
அதையும் நீங்கள் எடுத்துக்கிடணும்.
ஓகே. ம்
திமுகவுக்கு போகிறவங்க எல்லாருமே இப்போ அண்ணன் முத்துசாமி அண்ணன் போலவோ, செந்தில் பாலாஜி போலவோ, சேகர் பாபு போலவோ அங்கே முடியவே முடியாது. அது நான் எப்போ வேணாலும் சொல்லுவேன். ஏன்னா சேகர் பாபு அவரெல்லாம் வந்து கொடநாட்டில் வரும்போது ஒரு துண்டை விரிச்சுட்டு கூட படுப்பார்.
ம்.
நீங்கள் சில போகிற ஆட்கள் எல்லாம் நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் தேடுவீங்க.
செந்தில் பாலாஜி இருக்கிற இடத்துல விசுவாசமா இருப்பார். அவர் அம்மா கூட இருக்கும்போது விசுவாசமா இருந்தார், டிடிவி சார் கூட இருக்கும்போது விசுவாசமா இருந்தார், அண்ணன் ஸ்டாலின் கூட போகும்போது விசுவாசமா இருக்காங்க.
இப்போ முதல்வருக்கு விசுவாசம்.
அண்ணா முத்துசாமி புரட்சி தலைவர் காலத்திலேயும் அப்படிதான் இருந்தார், அம்மா கூடலையும் அப்படிதான் இருந்தார். திமுக போனார் விசுவாசமா இருக்காங்க. KKSSR இங்க இருக்கும்போது அம்மாவுக்காக உணர்வுபூர்வமா இருந்தாங்க. இப்படி நீங்க இவங்கள போல உள்ளவங்கள போல இப்ப போறவங்கெல்லாம் அந்த அளவுக்கு வரமாட்டார். இப்ப அன்வர் ராஜா ஒரு பண்ணினார், அவர் உணர்வு உள்ளவர், திராவிட இயக்கத்தோட உணர்வு உள்ளவர்.
ஓகே. ம். உணர்வு. ம்.
அவருக்கு எதிரி யாரு? காங்கிரஸ், பாஜக தமிழ்நாட்டை ஆளக்கூடாதுன்னு உள்ள ஒரு உணர்வு கொண்டவங்க, அந்த உணர்வுல இருக்கிறவங்க.
ஓகே.
அதனால அவங்க வந்து இந்த திராவிட பாரம்பரியத்தை தேடி போறாங்க.
ம்.
அவர் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை வச்சு
சரி, மனோஜ் பாண்டியனுக்கு என்ன ரீசன்?
சார் மனோஜ் பாண்டியன் வந்து சார் அவங்க நான் இப்போ அதை சொல்ல போனால் அது அசிங்கம் சார், அதை தான் நான் சொல்கிறேன். அவர் அண்ணன் சேகர் பாபு ஒரு துண்டை விரிச்சு கூட படுப்பாருங்கிறேன். மனோஜ் பாண்டியன் 5 ஸ்டார் ஹோட்டலை தேடி போய் தான் படுப்பார்.
ஓகே.
ஏன்னு கேட்டால் அவங்க அப்பா வச்சு அரசியலுக்கு வந்தவர்.
ம்.
இவர் அப்படி இல்லை, களத்தில் இருந்து கிளை செயலாளராக உருவாக்கி வளர்ந்தவர்.
மேலே வந்தவர்.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. அதனால மனோஜ் பாண்டியனையும் சேகர் பாபுவையும் இது பண்ண முடியாது. செந்தில் பாலாஜி 2010 அம்மா வரும்போது சாமி தோப்புக்கு வரும்போது என்கிட்ட தான் வந்திருந்தார்.
இல்லை சார், உங்கள் மேலே. ஆ. ம்.
ஆனால் எங்கனே குளிக்க வந்துன்னா அம்மா வேற வந்துட்டாங்க, ஹெலிபேட் வர போகிறாங்க. நான் உடனே பக்கத்தில் ஒரு வீட்டை காட்டி அந்த கிணத்தடியிலேருந்து குளிச்சார். நீங்கள் குளிப்பாரா மனோஜ் பாண்டியன்? சொல்லுங்க பார்ப்போம். அங்கே எங்கே ஹோட்டல் இருக்குது, எங்கே அங்கே வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குன்னு தேடி போவார் மனோஜ் பாண்டியன். மனோஜ் பாண்டியன்லாம் ஒரு இதே கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், மனோஜ் பாண்டியன் போகிறதுனால அதிமுகவுக்கு எந்த பாரமும் இல்லை.
ஓகே. இல்லை, உங்கள் அணிக்கு இது இல்லை,
எங்களை விட்டு பீடை ஒழிந்தது.
அப்படிதான் நினைக்கிறீங்க.
தென் மாவட்டத்தில் என்ன சார் வளர்த்துட்டாரு மனோஜ் பாண்டியன்?
ம்.
உட்கார்ந்து இருந்தார், அண்ணன் கூட இருந்தார்.
ம்.
எத்தனை கட்சிக்காரர் நீங்க கூட்டிட்டு வந்தாங்க? ஒருத்தனும் வரல சார். சமுதாயத்துக்கும் செஞ்சது கிடையாது.
ம்.
ஒன்னே ஒன்று சொல்லுவேன், ஜா ஜேன்னு பிரிஞ்சிருக்கும் போது ஜாவும் ஜேயும் இணைஞ்சிருச்சு. அவங்க அப்பா சட்டமன்றத்தில் நான் ஜானின்னு உட்கார்ந்து உங்களுக்கு தெரியுமா? அதுதான் சொல்றேன். இவங்கெல்லாம் சார், இவங்களுக்கெல்லாம் அம்மா வந்து ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க.
ம்.
அப்பாவுக்கும் கொடுத்தாங்க, அவங்க அம்மாவுக்கும் கொடுத்தாங்க, இவருக்கு கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் அங்கீகாரம் கொடுத்தாங்க. கீழே உழைக்காம மேல்மட்டத்தில் வந்த அரசியல்வாதிகள். அவர்கிட்ட கேட்டால் சொல்லுவார், நான் வந்து 9 வயசுலேயே நான் வந்து அண்ணா நகரில் கொடி பிடிச்சிட்டு போனேன்.
ம்.
கேவலமாக இல்லை, 18 வயசுக்கு முன்னாடி நீங்கள் கொடி பிடிச்சிட்டு போகிறதெல்லாம் குழந்தை பருவத்தெல்லாம் வச்சு பேசிட்டு வந்து திமுக ஏமாற்ற போயிருக்காருங்கிறது தெரியும். ஆனால் திமுகவில் இருக்கவங்க ஏமாற மாட்டாங்க. அதுக்குள்ள பலன்கள் எல்லாம் அவர் உரிய காலத்தில் அனுபவிப்பார். நாளைக்கு அண்ணன் வந்து அண்ணன் அமைக்கிற கட்டமைப்புல நாளைக்கு ஆட்சிகள் மாறப்பட்டால் மொத ஆளாக வந்து துண்டை போட்டுட்டு இங்கே வந்து நிற்பாருங்கிறது திமுகவில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறா தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே.
அதனால அவரை எங்கே வைக்கணுமோ வச்சிருப்பாங்க. அதனால மனோஜ் பாண்டியன் ஒரு பெரிய ஆள் இல்லை. தம்பி ஏதோ என்னோட சின்ன வயசு தான், 10 வயசு சின்ன பையன் தான்.
ம்.
அவர் தம்பி இடம் மாதிரி இருக்கிறது எங்களுக்கு.
இப்போ நிறைவா, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? தாவேக்காவா திமுகவா?
யாரு நாங்களா
நீங்கள் நீங்கள்
நாங்கன்னா என்ன, எங்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை சேர்ந்த தனிப்பட்ட முறையில் இல்லை, நான் வந்து அண்ணன் ஓபிஎஸ் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பின்னாடி ஓபிஎஸ் என்கிற தலைவரை ஏற்று நான் பயணிக்கிறேன்.
நீங்க தனிப்பட்ட ரீதியா அதுல உறுதியா இருக்கீங்க.
அவர் எங்கே கூட்டிகிட்டு போகிறாரோ, எந்த பக்கம் அவர் செயல்படுத்த போகிறாரோ அந்த பாதையில் நான் பின்பற்றுவேன். அதான் என்னுடைய வழி.
ஸோ நீங்க அந்த அந்த மாதிரி உங்களுக்கு எந்த திட்டமும் இல்லை.
எந்த வழி நான் எடுத்துக்கிட்ட வழி அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமை. அந்த தலைவரை மாற்றுற வேலை நம்மகிட்ட இல்லை. அவர் எந்த வழியில் போய் நிப்பாட்டுறாரோ, எங்கே இறங்குறாரோ, இல்லை எங்களை கொண்டு போய் எங்கேயா கமுதி போடுறாரோ, அதுக்கு நாங்கள் தயார்.
ம். ஓகே, எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கீங்க.
வாழ்வுக்கோ அதாவது அவர் எங்களை கொண்டு வந்து கரை சேர்ப்பாருங்கிற எண்ணம் 100% உண்டு.
ம்.
அவர் எதை செஞ்சாலும் நாங்கள் அதை தாங்கி அவரோட பயணிக்கிறதா என்னுடைய முடிவு.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவு செய்ததுக்கு ரொம்ப நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.